Sri Sivashakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன், வருட பலன் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். இதுல சுக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா பெயர்ச்சி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த மாதம் தனுசு ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி, தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 2/12/2024 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி அவர் பயிற்சி ஆகிறாரு, திங்கட்கிழமை. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்ரன் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கைக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் பெயர்ச்சியாகி இந்த 12 ராசிக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அடிப்படையில குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில இருக்காரு. சூரியன் புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில, மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்ரன் இருக்காரு. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பராசியில பயணம் செய்யறாரு. இந்த ராகு பகவான் மீன ராசியில இருந்து பயணம் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த 12 ராசிக்குமே சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கும் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியிலிருந்து அவருடைய பார்வை என்பது ஏழாம் பார்வை மட்டுமே. அந்த ஏழாம் பார்வையினால என்ன நல்ல பலனை கொடுப்பார், கெட்ட பலனை கொடுப்பார், அவருடைய சுபாவம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்த்தோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே ஒரு குதூகலமான ஒரு தன்மை கொண்டவர்கள். அதாவது அந்த ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை படம் போட்டிருக்கும் பாருங்க, அதனுடைய ராசியினுடைய சிம்பிள். ஒரு குழந்தை ஒரு வீட்டுல இருக்கு அப்படின்னா ஒரு சந்தோஷம் நீடிக்கும். அதே இரட்டை குழந்தை அதுல போட்டிருப்பாங்க. ரெண்டு குழந்தை இருந்தா வாழ்க்கையில ஒரு குதூகலமான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த புதனுடைய, அதாவது உங்களுடைய ராசிநாதன் புதன், இந்த புதனுடைய இந்த ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரட்டை தன்மை கொண்டவர்கள். இந்த இரண்டு குழந்தை படம் அப்படிங்கிறது இரட்டைத்தன்மை கொண்டவர்கள். நல்லவனோடு சேர்ந்தா நல்ல விஷயமாவும், கெட்டவனோடு சேர்ந்தா கெட்ட விஷயமாவும் பயணம் செய்யக்கூடியவர்கள். நல்ல கிரகத்தோடு சேர்ந்த புதன் நல்லதை செய்யும், கெட்ட கிரகத்தோடு சேர்ந்த புதன் கெட்டதை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு என்ன பலன்? இதுதான் நம்மளுடைய கேள்வி. உங்களுக்கு 12க்கும் 5க்கும் உள்ள அதிபதி சுக்கிரன். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்துல இருந்து பயிற்சியாகி உங்களுக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11க்கும் 6க்கும் உள்ள அதிபதி செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல நீசம் பெற்று இருக்கார். அவர் நீசம் பெறக்கூடிய காலம் 45 நாட்கள். இந்த செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல நீசம் பெறது ஒரு ஜாதகருக்கு, தனி மனிதனுடைய ஜாதகத்துல ஒரு 2ஆம் இடம் வலுப்பெறதும் வலு இழப்பதும் ரொம்ப பெரிய விஷயம். 2ஆம் இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கு அப்படின்னா தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் நல்லது கெட்டது, இதுதான் வலுப்பெறது வலு இல்லாது. அப்ப இந்த செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்துல நீசம் பெறது உங்களுடைய வாக்குஸ்தானம். வாய் பேச்சு யார்கிட்ட பேசினாலும் நிதானத்தோடு பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனத்தோடு விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மையை ஏற்படுத்திக்கணும். நமக்கு நேரம் நல்லா இல்லை, நம்ம வந்து விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வந்துடணும், அந்த மனத்தாட்டு. அப்ப எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இந்த 2ஆம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சுபக்கிரகம் பாக்குது. அப்படி பார்க்கறதுனால அது நீசமா இருக்கக்கூடிய இடம் நீச பங்க ராஜயோகமா மாறிடுது. அப்படி மாறும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரு நீச பங்க ராஜயோகமா மாறும்போது அவங்களுக்குள்ள இருந்த இப்ப என்னென்ன சொன்னமோ அது அப்படியே தலைகீழா மாறிடும், நல்லதா மாறிடும். தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், சிறு குழந்தைகள்லாம் படிக்குது அப்படின்னா அந்த படிப்பு ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா மாறும். அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் என்ன படிப்பா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலுமே. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 100க்கு 80% அவருடைய கர்ம வினைக்கு உட்பட்டு தான் நடக்குது. 20% அவர் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை வச்சுதான் நல்லது கெட்டது தீர்மானிக்க முடியும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். அதோடு சுப கிரகங்கள் சேர்வது சுபக்கிரகங்கள் ஏதேனும் பார்ப்பது, சுக்கிரன், புதன், சந்திரன், வளர்பிறை சந்திரன், புதன், குரு, இந்த மாதிரி எல்லாம் ஏதேனும் ஒரு சுபக்கிரகங்களுடைய பார்வையோ சுபக்கிரகங்களுடைய செயற்கையோ சுக்கிரன் நல்லா இருக்கிறதோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் நீடிக்குது அப்படின்னா அவருடைய ஆரம்ப காலம் முதல் அந்திம காலம் வரை, கடைசி காலம் வரை கடன் பட்டாலும் அவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்வார். லக்னம் நல்லா இல்ல, லக்னாதிபதி நல்லா இல்ல, ராசி நல்லா இல்ல, ராசிநாதன் நல்லா இல்ல, அப்ப என்ன ஆகும்? இது அப்படியே தலைகீழா புரட்டி போடும். என்ன சூழ்நிலைகள் வந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அப்படியே வருமானம் பண்ணுவாரு, எல்லாத்தையும் அழிச்சிருவாரு, கடனுக்குள்ள போயிடுவாரு, உடல்நிலை பாதிக்கும், ஏதோ ஒரு வகையில பலவீனம் சந்திச்சே தீருவார். ஒருவர் பலம் பெறாரு அப்படின்னா, இப்ப சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரன் ஒருவருக்கு பலமா இருக்கு அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான ஒரு வாழ்க்கை, இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். ஒரு மனிதனுக்கு, தனி மனிதனுக்கு, ஒரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு காம உணர்வை தூண்டக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான். அப்ப சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய காரகம் தான். பணம், ஆடை, ஆபரணம், அலங்காரமான மாளிகை, வாசனை திரவியங்கள், வாகன யோகங்கள், இருப்பிடங்கள், பெரிய அலங்காரம், பெரிய மாளிகை கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே அவருடையதுதான். ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் உண்டாகிறது, ஒருவருக்கு உடல்நிலை நல்லா இருக்கிறது, சுக்கிலம், சுரோனிதம், இது எல்லாம் ஆணாக இருந்தா சுக்கிலம், பெண்ணாக இருந்தா சுரோனிதம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னா அவருடைய வாழ்க்கை 1 கோடி ரூபா வருமானம் இருந்தாலும் அங்க 10 லட்ச ரூபா கடன் இருந்தா ஒண்ணும் பண்ணாது. 10 லட்ச ரூபா தான் வருமானம் வருது, 1 கோடி ரூபா கடன் இருக்குன்னா அவருடைய வாழ்க்கையில சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப பலம் என்பதும் பலவீனம் என்பதும் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நம்ம சொன்னோம். நம்ம சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது முற்றிலும் ஒரு ராசிக்கு, இந்த 12 ராசிக்கும் பொது பலன் மட்டுமே. ஒருவருக்கு வந்து 50% பொருந்தலாம், 20% பொருந்தலாம், 100% கூட பொருந்தலாம். போட்டுக்கிற ரெடிமேட் பேண்ட் சட்டை மாதிரி ஒருத்தருக்கு பொருந்தும், ஒருத்தருக்கு பொருந்தாம போயிடும். அப்போ உங்களுக்கு வந்து அந்த ஜாதகம் பலமா இருக்கா பலவீனமா இருக்கான்னு உங்களுடைய விதியினுடைய அமைவை பொறுத்து. அப்ப இந்த விதி ஜாதகம் என்பது, லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். இந்த லக்னம் நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும். சூரியனை மையமாக வச்சு எடுக்கக்கூடிய விஷயம் லக்னம், சந்திரனை மையமாக வச்சு எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ராசி. லக்னம் என்பது இந்த சித்திரை மாதம் மேச ராசியில் ஆரம்பிச்சு பங்குனி மாசம் இந்த மீன ராசியில் முடியக்கூடியதுதான் சூரியன். அப்ப இந்த சூரியனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல எத்தனை பாதத்துல போறாரோ அது லக்னம். சந்திரன் எந்த ராசியில பயணம் செய்யறாரோ, எந்த நட்சத்திரத்துல போறாரோ, எந்த பாதத்துல போறாரோ அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசி, ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னமும் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு குழந்தைய தத்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் சொல்றோம்? அந்த குழந்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பாதிப்புக்குள்ள இருக்கு. லக்னம் லக்னாதிபதி விரயஸ்தானத்துக்கு போறதோ இல்ல அசுப கிரகங்களோடு சேர்றதோ இந்த மாதிரியெல்லாம் ஏதேனும் இருக்கு அப்படின்னா அதை தத்து கொடுக்கணும்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அது நம்ம குழந்தை இல்லை, தெய்வத்தினுடைய குழந்தை அப்படின்னு சொல்றது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிரன் வந்து பாதிப்புக்கு உள்ளானா என்ன பலன், நல்லா இருந்தா என்ன பலன், இதுதான் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காரணம். 12 ராசிகளுக்குமே 9 கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வகையான தனித்தன்மை உண்டு. தனித்தனி தன்மையில ஒவ்வொரு கிரகமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை நமக்கு கொடுக்குது. ஒரு இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பெரும் பூதங்களுடைய தன்மையினாலதான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா நமக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்துல கிடைக்கக்கூடிய கதிர்வீச்சுகள் அனைத்துமே இந்த ஐம்பெரும் பூதங்களுக்கு கட்டுப்பட்டுத்தே நடக்குது அப்படிங்கிறது ஒரு உண்மை. அப்போ அந்த கதிர்வீச்சுக்கள் பூமியில இந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் தான் கிடைக்கும். அது நன்மையை செய்யும், தீமையை செய்யும். இந்த கதிர்வீச்சுக்கள் நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தை பிறந்த உடனே உருவாகிறது இல்லை ஜாதகம். கரு என்னைக்கு உருவாகுதோ அன்னைக்கே ஜாதகம் உருவாயிருது. தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இந்த குழந்தை இருந்துச்சு அப்படின்னு எடுத்து இருப்பு இவ்வளவுன்னு நீக்கி எழுதுறதுதான் விதி ஜாதகம். அந்த விதி ஜாதகத்துல இந்த செவ்வாய் இந்த மற்ற கிரகத்தினுடைய அடிப்படையில கிரகங்கள் நமக்கு நல்லது செய்தா கெட்டது செய்தா, சுபஸ்தானத்துல இருக்கா அசுபஸ்தானத்துல இருக்கா, இது ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து உங்களுடைய ராசிக்காக 8ஆம் இடமான அஸ்தமஸ்தானத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. குருவாகப்பட்டவர் உங்களுக்கு 7க்கும் 10க்கும் உள்ள அதிபதி. அவர் குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் உங்களுடைய 12ஆம் இடமான விரயஸ்தானத்துல இருந்து வக்ரம் பெற்று, இதுதான் ஒரு பிளஸ் பாயிண்ட். விரயஸ்தானத்துல இருந்து வக்ரம் பெற்று பார்க்கறது உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்.
உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4 அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், தாயினுடைய உடல்ல மாற்றங்கள், இந்த மாதிரி உள்ள ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் நல்லது நடக்கும். அது இல்லாம உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். நோய் நொடி, எதிரி, கடன், வம்பு வழக்குக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவாரு. திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். திருமணம் சார்ந்த விஷயங்கள், மறுமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பேரு, குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம், காதல் திருமணங்கள் நிறைவேறுறது, வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போறது, பாட்டன் தேடிய சொத்துக்கள் சம்பந்தமா பாக பிரிவினைகள் பிரிச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு உள்ள விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. நீங்க சம்பாரிச்ச சொத்தா இருக்கட்டும், பாட்டன் தேடிய சொத்தா இருக்கட்டும், அப்பா தேடிய சொத்தா இருக்கட்டும், சொத்து சம்பந்தமா ஏதேனும் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா தீர்ப்பாகிறது. இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக வாய்ப்புகள் உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரங்கள். மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். நீங்க தான் நிதானமான பேச்சு இது வரைக்குமே பேசியிருக்கணும். இப்ப வந்து கவலைப்படணுங்கிற ஒரு அவசியம் இன்னும் கிடையாது. சுக்கிரன் வந்து நீச பங்கமாக்கிட்டார். சுபக்கிரகத்தினுடைய பார்வை ஒரு கெட்டவனை ஒரு நல்ல மனிதனுடைய பார்வையில இருக்கும்பொழுது அவரை நல்லதா மாறிக்க வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரிதான். அப்ப இதை ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன். இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயுடைய வழிபாடு, அதாவது முருகப்பெருமானுடைய வழிபாடு. செவ்வாய் வந்து சந்திரனுடைய வீட்டுல நீசம் பெறதுனால சந்திரன் அப்படிங்கிறது கடல், செவ்வாய் அப்படிங்கிறது முருகன். அப்ப அவர் திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்ப உங்களுக்கு இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் முருகன் வழிபாடு பண்ணுங்க, ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும். திருவாதிரை, திருவாதிரை அப்படின்னாலே ஒரு ஆளு தெரியாத ஒரு நபர்கள்ட்ட கூட டக்குன்னு பேசி ஒரு வார்த்தையை பேசி அன்பா பழகக்கூடிய ஒரு நபர்கள். ராகுடைய நட்சத்திரம். ராகுடைய தொடர்பு இந்த 12 ராசிக்கும் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கோ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பண வரவு செலவு, இந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு உழைப்பில்லாத வருமானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ராகு பகவானுக்கு உண்டு. அப்ப ராகுவாகப்பட்டவருடைய இந்த நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி பலன்களை சந்திக்க வாய்ப்பு அதிகம் உண்டு. இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் என்ன ஒரு பலனை கொடுக்குமோ அதே பலனை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு மாதக்கோள்களுக்கும் உண்டு.
ஆனா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. உங்களுடைய புனர்பூச நட்சத்திரம் அடுத்து. புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். அமைதியான குணம் கொண்டு ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இந்த குருவுடைய நட்சத்திரக்காரர்கள். குருவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல பண்பு, பாசமா இருக்கிறது, குணமா இருக்கிறது, அடுத்தவர்களை அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மையை கொண்டது, இது எல்லாமே இந்த மிதுன ராசியில இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அதிகமா இருக்கும். அவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சியானது ஒரு நல்ல மாற்றத்தை தர்றதுக்கான வழி வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் ஒரு மாற்றத்தை தர்றாரு. இந்த 2024 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட 2025 இந்த பெயர்ச்சிகள், பெரிய ராஜகிரகங்கள் அனைத்துமே பெயர்ச்சி ஆகுது. அதுல ஒரு மாற்றங்கள் ஏற்படவும் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.